தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் நாடகத்தில் நடிக்க நான் தயாராக இல்லை, செய்தியாளர் சந்திப்பில் சீரிய அண்ணன் சீமான். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, தேர்தல் நெருங்க நெருங்க அனைத்து கட்சி கூட்டம் என்ற பெயரில் தேர்தல் நாடகத்தை திமுக நடத்தி வருதுங்க. தற்போது நீட்டு தேர்வை எதிர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் அனைத்து கட்சி கூட்டத்தை திமுக கூட்ட திட்டமிட்டிருக்குதுங்க. குறிப்பாக இன்று மதுரையில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அண்ணன் சீமான் அவர்கள் தேர்தல் நாடகத்தில் பங்கேற்க நான் தயாராக இல்லை என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க.
தேர்தல் நாடகத்தில் நான் நடிக்க தயாரில்லை, எப்போவும் அது வீண். நீட்டு தேர்வை ரத்து செய்ய முடியாதுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க, நாங்களும் ரத்து செய்ய முடியாதுன்னு இவங்களும் சொல்லிட்டாங்க. இப்போ எதுக்கு இது?
தேர்தல் நெருங்க நெருங்க கச்சத்தீவை மீட்க வேண்டும், நீட்டு தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி திமுக நாடகம் நடத்துகிறது என அண்ணன் சீமான் அவர்கள் தனது குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தாருங்க. நீட்டு தேர்வை முதன் முதலாக கொண்டு வந்தது யார், அதனை ஆதரித்தது யார் என்ற கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் முன்வைத்திருக்காருங்க. கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி, ஆதரித்தது திமுக. அப்படி இருக்கையில் யாரை ஏமாற்ற இந்த அனைத்து கட்சி நாடகம் என அண்ணன் சீமான் அவர்கள் தனது கேள்வியை எழுப்பியிருந்தாருங்க. அனைத்து கட்சி கூட்டத்தில் நான் பங்கேற்க மாட்டேன், தேர்தல் நாடகத்தில் நான் நடிக்க தயாராக இல்லை என்று அண்ணன் சீமான் அவர்கள் தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. முக்கியமாக அண்ணன் சீமானின் இந்த கருத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.